Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கௌதம் இருந்துட்டு 10 கோடி ரூபாய் ஆன்லைனில் மோசடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் இருந்துட்டு எப்படி மோசடி ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லா விவரத்தையும் கேட்குறாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஒரு 10 லட்ச ரூபாய் நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், அது வந்து டபுள் ஆக்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. என் அக்கௌண்ட்டுக்கு 20 லட்சமா வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு என்னோட ஒய்ஃப் இருந்துட்டு அவனுக்கு ஒரு 10 கோடி ரூபாய் அனுப்பிட்டாங்க. அந்த அவன் ஃபோன் பண்ணி எனக்கு 20 லட்ச ரூபாய் உங்களுக்கு மாற்றி கொடுத்ததுக்கு எனக்கு 10 கோடி கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி சொல்லி கட் பண்ணிட்டான். திரும்ப ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னோட 10 கோடி ஆன்லைன் மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் இருந்துட்டு உங்க ஒய்ஃப் தானே அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் ஒய்ஃபுக்கு மனநல பாதிப்புன்னு சொல்லிட்டு பொய்யா நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி ஓகே வீட்டுக்கு வந்து உங்க ஒய்ஃப் கிட்ட நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 போலீஸு கௌதம் வீட்டுக்கு கூட்டு போறாரு. கூட்டு போன உடனேயே நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு பைத்தியம் மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்க. கௌதம் மாமா நீங்க எங்க போனீங்க மாமா, உங்களை தேடிட்டு இருந்தேன் தெரியுங்களா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா கௌதம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இவ இப்படி நடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கௌதம் இருந்துட்டு போலீஸ் கிட்ட இங்க பாருங்க சார் எப்படி நடிக்கிறா பாருங்க சார்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லவும், இருப்பா நான் கேட்கறேன் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, போலீஸ் இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்க. இங்க பாருமா, உங்க புருஷன் போன்ல இருந்து நீ 10 கோடி ரூபாய் யாருக்காச்சும் அனுப்புனியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. 10 கோடியா, என்ன 10 கோடி, எனக்கு தெரியாதுங்களே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியம் மாதிரியே அழகா நடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கௌதம் இருந்துட்டு பாருங்க சார் எப்படி நடிக்கிறான்னு பாருங்க சார் சொல்லிட்டு நான் கௌதம் இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கௌதம் பண்ண விஷயத்தெல்லாம் எங்க வீட்டுக்காரர் தான் ஆன்லைன்ல நிறைய கேம் விளையாடுவாரு, எங்க வீட்டுக்காரர் தான் எல்லாத்தையும் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம மாட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போலீஸ் இருந்துட்டு கௌதம் மல்லி சந்திக்கப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் இருந்துட்டு ஆன்லைன் மோசடி பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததையும் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட உடனே நீ தாண்டா எல்லாத்தையும் மோசடி பண்ணி கிட்ட இருந்து ஆன்லைன் மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றியா, ரொம்ப நல்லவன் மாதிரியே வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றியா, இப்ப உன்னதான் நான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து சித்ரா இருந்துட்டு எதுக்காக என்னோட பையனை அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இத நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, என்னோட 10 கோடி வந்து போயிடுச்சுன்னு நான் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணா இப்ப என்னவே அரெஸ்ட் பண்றாங்க என்னன்னு சொல்லிட்டு கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கிட்ட சொல்லவும், சித்ரா இருந்துட்டு என்னோட பையனை விட்டுருங்க, என்னோட பையன் காசு தான் இப்போ எல்லாமே போயிடுச்சு, இப்போ என் பையனவே அரெஸ்ட் பண்றீங்கன்னா என்ன என்ன நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா இருந்துட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடறாங்க. போலீஸ் இருந்துட்டு இங்க பாருமா ஓவரா பேசிட்டு இருந்தா உன்னையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா கிட்ட சொல்றாங்க. சித்ரா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா கிட்ட சொல்றாங்க. நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிரிக்க ஆரம்பிச்சதுமே நம்ம சித்ரா இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க ஐஸ்வர்யா மேல. இங்க பாருடி, இங்க பாரு, இவ்வளோ கிண்டலா சிரிக்கிறியா, உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட வக்கீல பார்க்க போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கௌதம் இருந்துட்டு ஜெயிலையும் போட்டுடுறாங்க. போட்ட உடனேயே நம்ம சித்ரா இருந்துட்டு வக்கீல கூட்டிட்டு போய் கௌதம்க்கு ஒரு ஜாமீன் வாங்குறாங்க. ஜாமீன் வாங்கி வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்த உடனேயே நம்ம ஐஸ்வர்யாவை பார்த்து பயங்கரமா கோவப்படுறாங்க. ஐஸ்வர்யாவை எதுவுமே பண்ண முடியாம பயங்கரமான கோவத்துல இருக்காரு. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம சித்ராவும் கௌதமும் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னென்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.